என்ற ஒரு சிறப்பான பொன்னாள் நாம் இங்கே மரம் நடுவதற்காக கூடியிருக்கிறோம். தமிழக அரசின் பனைமர தொழிலாளர் நல வாரியத்தினுடைய அமைப்பும் அதே போல மதுரவாயல் கிரீன் ட்ரீம்ஸ் ஃபவுண்டேஷன் இணைந்து அப்போலோ நர்சிங் கல்லூரியோடு சேர்ந்து இங்கே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். மரம் நடுவதின் அவசியத்தெல்லாம் நமது கூட்டத்தில் சொல்லிட்டாங்க. இப்போ நாம் சில அவ்வளோதான். ஆ நல்லா சத்தமாக சொல்லுங்க. ஓகே, மரம் நடுவோம், மரம் நடுவோம்,
மரம் நடுவோம், மரம் நடுவோம்,
மழை மழை பெறுவோம், மழை பெறுவோம், மரம் நடுவோம், மரம் நடுவோம், மண் வளம் காப்போம், மண் வளம் காப்போம்,
மழை பெறுவோம், மழை பெறுவோம், மரம் நடுவோம், மரம் நடுவோம், மண் வளம் காப்போம், மண் வளம் காப்போம்,
மரம் நடுவோம், மரம் நடுவோம்,
மரம் நடுவோம், மரம் நடுவோம்,
மழை வளம் காப்போம், மழை வளம் காப்போம்,
மழை வளம் காப்போம், மழை வளம் காப்போம், மரம் நடுவோம்,
ம- உயிர் காப்போம், உயிர் காப்போம், மரம் நடுவோம், மரம் நடுவோம், இ- பல்லுயிர் காப்போம், பல்லுயிர் காப்போம்,
உயிர் காப்போம், உயிர் காப்போம், மரம் நடுவோம், மரம் நடுவோம், பல்லுயிர் காப்போம், பல்லுயிர் காப்போம், மரம் நடுவோம், மரம் நடுவோம்,
மரம் நடுவோம், மரம் நடுவோம், மரம் நடுவதற்கு உறுதி ஏற்போம், மரம் நடுவதற்கு உறுதி ஏற்போம்.
மரம் நடுவது ஏற்போம். மரம் நடுவது.